வணக்கம் மக்களே, நான் VIGITHARAN. என்ன பார்க்க போறோம்னு சொன்னா, உங்களை எல்லாருக்கும் தெரியும், தமிழக வெற்றி கழகம் சார்பாக கரூர்ல நடத்தப்பட்ட மக்கள் பிரச்சார கூட்டத்தில் வந்து கிட்டத்தட்ட நாற்பத்தி ஒரு பேர் உயிரிழந்திருந்தாங்க. அதுக்கு பிறகு வந்து உங்களை எல்லாருக்குமே ஊடகங்கள் எல்லாம் பார்த்துருப்பீங்க. மிகப்பெரிய அளவுல வந்து இப்ப அது சம்பந்தமான பிரச்சனை வந்து இந்தியாவில சர்வதேச ரீதியிலே இது இந்த மிகப்பெரிய ஒரு பேசும் பொருளாவே மாறி இருக்கு. ஆனா அந்த நேரத்துல வந்து உங்களுக்கு தெரியும், தமிழக வெற்றி கழகம் சார்பாக வந்து இறந்தவர்களுக்கு வந்து இருபது லட்சம் ரூபாய் ஏற்கனவே உடனடியாக அறிவிக்கப்பட்டிருந்தது. அதோட இறந்தவர்களுக்கு அரசாங்கமும் அது மட்டும் இல்லாம வேற வேற கட்சிகளும் ஒவ்வொரு என்ன சொல்றது நிவாரண தொகையை அறிவிச்சிருந்தாங்க. தமிழக வெற்றி கழகம் சார்பாக வந்து இருபது லட்சம் ரூபாய் இறந்தவர்களுக்காக அறிவிக்கப்பட்டிருந்தது. தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர் தளபதி விஜயனா வந்து தீபாவளிக்கு முதல் அந்த இறந்தவர்களுடைய உறவினர் இருக்காங்களா, அந்த குடும்பத்தை சேர்ந்தவர்களுக்கு உடனடியாக வந்து இந்த நிவாரண உதவி சென்றடைஞ்சிடணும்ன்றதுக்காக வங்கி கணக்குல வந்து பதிவு செய்யப்பட்டிருக்கு. அவங்களுடைய என்ன சொல்றது இருபது லட்சம் ரூபாயும் பாதிக்கப்பட்ட அந்த குடும்பத்தை சேர்ந்த உறவினர்களுடைய வங்கி கணக்குல வந்து கிட்டத்தட்ட முப்பத்தி ஒன்பது பேருக்கு வந்து அந்த இருபது லட்சம் ரூபாய் வங்கி கணக்குல வரவு வைக்கப்பட்டிருப்பதாகவும், அது மட்டும் இல்லாம அதுக்கான முழுமையான ஆய்வை வந்து தமிழக வெற்றி கழகம் சார்பாக வந்து தொண்டர்கள் வந்து அவர்களுடைய வீடுகளுக்கு சென்று அந்த உங்களோட வங்கி கணக்குக்கு வந்து இந்த இவ்வளவு பணங்கள் வந்து சேர்ந்துட்டான்னு சொல்லி ஆய்வு நடத்தி வராங்க. நிச்சயமாக சொன்ன மாதிரி தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர் தளபதி விஜய் வந்து இருபது லட்சம் ரூபாய் வழங்கியிருக்காரு. நிச்சயமாக நீங்க சொல்லலாம், இந்த நாற்பத்தி ஒரு பேருக்கு வந்து நீங்க இருபது லட்சம் ரூபாய் கொடுக்குறீங்களே, இது காணுமா, அவங்களோட உயிருக்கு இருபது லட்சம் தானா என்று சொல்லி நீங்க கேட்கலாம். நிச்சயமாக இது ஒரு விபத்து. ஆனாலும் தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர் தளபதி விஜயனா வந்து அதை என்னுடைய குடும்பம் இனி வாழ்நாள் முழுக்க அந்த குடும்பத்துடைய அனைத்து செலவுகளும் அனைத்து செலவுகளும் அனைத்துண்டா அந்த குடும்பத்துல எத்தனை பிள்ளைகள் இருந்தாலும் அவர்களுடைய கல்வி செலவு அனைத்து தேவைகளும் அவன் அனைத்து செலவுகளையும் தமிழக வெற்றி கழகம் சார்பாக தளபதி விஜயன்னா என்ன சொல்றது இனி வாழ்க்கை பூரா ஆயுள் முழுக்க பார்த்துக் கொள்வதாக அறிவிச்சிருக்காரு. உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும், தீபாவளி வரப்போது, அதுக்காக தீபாவளிக்கு முதலே வந்து என்ன சொல்றது அந்த மக்களுக்கு பாதிக்கப்பட்ட மக்களுக்கு வந்து இந்த நிவாரண தொகை சென்றடையணும்ன்றதுக்காக அவர்களுடைய வங்கி கணக்குல வந்து பதிவு செய்யப்பட்டிருக்கு. நிச்சயமாக வரவேற்கக்கூடியது மகிழ்ச்சியான செய்தி. இறந்தவர்களுடைய வலி வேதனை எங்களுக்கும் தெரியும், நாங்களும் மிகப்பெரிய துன்பங்கள் என்று வந்தாங்க. ஆனா சர்வதேச ரீதியில வந்து தளபதி விஜயனோட பேரை கெடுக்கிறதுக்காக ஏகப்பட்ட பேர் வந்து கங்கணம் கட்டி கொண்டிருக்காங்க. இந்த செய்தியில நீங்க ஊடகங்களை பார்த்திருப்பீங்கன்னு சொல்லலாம். நிச்சயமாக தளபதி விஜயனாக்காக நாங்களாம் இருக்கிறோம் உலகம் முழுக்க. நாங்கள் எங்களால் இயன்ற சின்ன சின்ன என்ன சொல்றது சப்போர்ட்டை வந்து இது இதன் மூலம் தான் தளபதி விஜயனாக்கு செய்ய முடியும். அதன் அடிப்படையில் வந்து இந்த செய்தி சின்ன செய்தியா இருந்தாலும் உங்களோட பகிர்ந்து கொண்டது மிகப்பெரிய சந்தோஷம். நிறைவே சந்திக்கும். பாய்.